Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையான kaara chutney recipe பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த kaara chutney. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த kaara chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க சட்னி ரெசிபி பார்க்கலாம். இப்போ சட்னி செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் 5 தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 5 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க, அப்போ தான் சட்னி நல்லா சுவையாக இருக்கும். நம்ம வெறும் தக்காளி பழம் சேர்க்கறதுனால புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும், அதனால் காரம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. இதில் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க, சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் அரைச்சி வச்சு தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளியை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க எண்ணெயோட. இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கணுங்க. இப்போ நல்லா எண்ணெயோட மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தண்ணி வந்து 1 டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ மேலே மூடி போட்டு மறுபடியும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொச்சி இதனுடைய பச்சை வாசனைலாம் போயிட்டு இந்த டைமில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 30 செகண்டுக்கு மறுபடியும் கொதிக்க விடுங்க. இப்போ கொச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கார சட்னிங்க. இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இட்லியோட இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டோன்னா அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, அவ்வளோ ருசியாக இருந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த கார சட்னியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.